மார்க்கெட்டுக்கு வந்தாலே வந்து, அதுவும் திருவாரூர் மார்க்கெட்டுக்கு வந்தாலே பார்க்கிங் தான் கார்த்திக் ரொம்ப வந்து சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில கடைகளில் வந்து பார்க்கிங் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து சிரமப்பட்டு இருப்பீங்க. இனிமேல் வந்து அந்த பார்க்கிங் பிரச்சனை உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 230 கடைகளோட இங்கே வந்து ஒருங்கிணைந்த பழ மார்க்கெட் மற்றும் காய்கறி மார்க்கெட்டை வந்து ஒரு கட்டிடமாக வந்து ஒரு வணிக வளாகமாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் இங்கே பாருங்கள், எப்படி நம்ம ஒரு பெரிய பெரிய தேட்டரு, பெரிய பெரிய என்டர்டைன்மெண்ட் பிளேசஸ்லாம் போனோம்னா பார்க்கிங் ஸ்பேஸ் விட்டுருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 150லேருந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 300 டூ வீலர்ஸை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நிப்பாட்ட முடியும். அந்த அளவுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் ஒரு 30 கார்ஸ்லேருந்து ஒரு 50 கார்ஸ் வரைக்கும் நீங்கள் நிப்பாட்ட முடியும். அதுக்கான ஸ்பேஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பேக் சைடும் வந்து பார்க்கிங்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஒருங்கிணைந்த காய்கறி மற்றும் பழ மார்க்கெட் இங்கே வந்து தயார் நிலையில் இருக்குது. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து கிராண்டாக ஓப்பன் பண்ண போகிறாங்க. அந்த ஓப்பனிங் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில், ஃபஸ்ட் ஃப்ளோரில், செகண்ட் ஃப்ளோரில் என்ன மாதிரியான ஷாப்ஸ்லாம் இருக்குங்கிறத கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஒரு சில மாதங்கள் வணிகர்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பழைய இடத்துலேருந்து புது இடத்து மாறுறதுக்கு பழைய இடம் கம்ப்ளீட்டாக வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக இருக்கக்கூடிய கட்டிடத்தை வந்து இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக புதுசாக வரக்கூடிய அந்த கட்டிடத்தை நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய திருவாரூர் அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Karthick Tamilan இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க.